ஓராண்டு சாதனை, தெரு தெரு விளக்க கூட்டம். அது என்ன வெங்கல கூடமா விளக்கி விளக்கி வைக்கிறதுக்கு? நீ முழுமையா செஞ்சிருந்தீங்கன்னா, நீ மக்களுக்கான திட்டத்தை சரியாக செஞ்சிருந்தீங்கன்னா எதுக்கு விளக்க கூட்டம்? எதுக்கு விளக்க கூட்டம்? விளங்காத அளவுக்கு நீ ஆட்சி அதிகாரத்தை கொடுத்துருக்க. இப்போ நீ வச்சு விளக்குற, சரி விளக்கியாவது தொலை அப்படின்னு கேட்டா மேடையை போட்டு சிரிச்சு சிரிச்சு வந்தா சீனா தானான்னு பாட்டு போட்டு ஒரு பொம்பளை டான்ஸ் ஆடு. நான் கூட நினைச்ச திராவிடம்னா வேற எது போல இருக்குன்னு. அந்த அம்மா ஆடும் போதா தெரியுது இதான் திராவிடம் போல இருக்கு. அதான் விளக்கு கூட்டம். திராவிடத்தை விளக்குற 50 வருஷமாடா திராவிடத்தை விளக்குவீங்க. அந்த பானையும் தேஞ்சு போச்சு, உடஞ்சு போச்சு, சல்லி சொல்லியா நொறுக்கிட்டோம் நாங்க திராவிடத்தை. ஏன்னா திராவிடத்துக்கு கேள்வி கேட்டோம், அப்படின்னா என்னங்க அப்படின்னு கேட்டோம். ஒன்னும் பதில் சொல்ல முடியாம இந்த பக்கம் இவரு திட்டம்னார், அந்த பக்கம் அவரு பழைய சொம்புனார், என்னென்னமோ சொல்லி பார்த்தாங்க. ஒன்னும் வேலைக்கு ஆகல. ஒரு கட்டத்துல வந்துட்டாங்க. பசு மடம் ஓபன் பண்றது, பசுவுக்கு மடம் கட்டி இவன் இங்க இருக்கிற குடியிருப்பு வீடுகள்லாம் அடிச்சு காலி பண்ணிட்டு இருக்கிற நீர்நிலைகள்லாம் வித்து தின்னுட்டு, விவசாய நிலங்கள்லாம் மீத்தேன் ஈத்தேன் திட்டத்துக்கு கொடுத்துட்டு, கடலெல்லாம் அதானி கொடுத்துட்டு இப்ப பசுவுக்கு மடம் கட்டிட்டு இருக்கிறாங்க. மனுஷன் வாழ வீடு இல்லைங்க, பசுவுக்கு மடம். இன்னைக்கும் பாருங்க, பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நீதி கேட்டு நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ற எங்களுக்கு அனுமதி இல்லை. ஆனா இதே இடத்துல திமுக ஒரு மேடை போட சொல்லுங்க, 11 மணி வரைக்கும் வெடி வெடிச்சு கூட்டம் நடத்தினாலும் கேட்பதற்கு நாதி கிடையாது. ஏன்? இது சர்வாதிகார ஆட்சிங்க. இந்த ஊடகம் இருக்கு பாருங்க, ஐயோ ஐயோ ஒன்னும் சொல்றதுக்கு இல்லை. எங்க அண்ணன் சொன்ன மாதிரி டீ கடையில போய் டீ குடிக்காம பால் டாயில குடிப்பாங்க. அதை எடுத்து போடுற ஊடகம் 4 நாளா நயன்தாரா கல்யாணத்தை போட்டாங்க. 4 நாளா அந்த அம்மா திருப்பதி கோயிலுக்கு போகும்போது படி ஸ்லிப் ஆயிருச்சான். அதை 12 தடவை போடுறான், சட்டை எடுத்து சட்டை எடுத்து போடுறான் ஊடகம். 28 பெண்களை ஒரு கல்லூரியினுடைய சேர்மன் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்படுறான். ஒரு ஊடகம் காட்டலையே, ஒரு ஊடகம் காட்டல. 6 பேரால பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டு என் அக்காவுக்கு 2 லட்சம் ரூபாங்க. நாங்க என்ன சொல்றோம்? தலைக்கு 2 லட்சம் ரூபாய் நாங்க தர்றோம். 6 பேரையும் நடு தெருவுல விட்டு நாங்க கொளுத்தவா? நாங்க கொளுத்தவா? தலைக்கு 2 லட்சம் ரூபாய் நாங்க தர்றோம். என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க நீங்க? தமிழ் பெண்கள் மீது கை வச்சா யாரும் கேட்க மாட்டாங்கன்னா? இந்த ஓசி கஞ்சி குடிக்கிற திமுக அண்ணா திமுக வேணா கேட்காம இருக்குங்க. சொந்த சோறு திங்கிற நாம் தமிழர் கட்சி நாங்க கட்டாயம் கேட்போம். நாங்கள் பேசுவதை மிக துல்லியமாக நுணுக்கமாக எல்லாவற்றையும் பதிவு செய்து தயவு செய்து அனுப்புங்கள். மரியாதைக்குரிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு அனுப்புகின்ற வேலையை செய்து கொண்டிருக்கக்கூடிய கண்ணியமிக்க காவல்துறைக்கும் வணக்கத்தை சொல்றேன். இங்க இருக்கிற காவலர்கள்லாம் மாண்போடு நில்லுங்க, துணிச்சலோடு நில்லுங்க, கௌரவமா நில்லுங்க. ஏன் எஸ்பி வேலுமணி வீட்டுக்கான பந்தோபஸ்துக்கு நீங்க போகல, கொள்ளையடித்து ஊழல் செய்த ஊழல்வாதிகள் வீட்டு பந்தோபஸ்துக்கு போகல, மாறாக அரசியல்வாதி அதிகாரிகள் வீட்டு வாசலில் நிற்கின்ற வேலைகளுக்கு நீங்க போகல, பாதிக்கப்பட்ட பெண்களுக்கான போராட்டத்திற்கு பாதுகாப்பாக நிற்கிறீங்க. நீங்கள் மாண்புடன் நில்லுங்கள், மாண்போடு நில்லுங்க.
என் தங்கை சொன்னது மாதிரி வட மாநிலத்தன் வந்து என் மண்ணுக்கான பிரதிநிதியாக நிற்கக்கூடிய காவலர்களை அடிக்கும் போது வலித்தது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அல்ல, அந்த திராவிடியன் மாடலுக்கு அல்ல, அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அல்ல, மாறாக நாம் தமிழர் கட்சிக்கு வலித்தது. பெண் காவலர்களை மதுக்கடையில் பாதுகாப்புக்கு போடுகிறார்கள் அல்லவா, அப்போது வலித்தது திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் அல்ல, நாம் தமிழர் கட்சியும் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானுக்கும் வலித்தது. ஏனென்றால் நிற்பது எங்கள் வீட்டு பெண், எங்களுக்கு வலித்தது. எதுக்கு எடுத்தாலும் குழு அமைக்குது திராவிட முன்னேற்ற கழகம், எதுக்கு எடுத்தாலும் குழு, நீங்க என்ன பேசினாலும் குழு. இப்ப கடைசியா ரம்மி விளையாட்டுக்கும் குழு அமைச்சிருக்காங்க. ஆனா நாங்க என்ன சொல்றோம், பெண்கள் ஒவ்வொரு கல்வி நிலையங்கள்லயும் வேலை செய்யற இடங்கள்லயும் கல்லூரிகள்லயும் தொடர்ந்து பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்படுறாங்க. தொடர்ந்து. ஏன் அவங்களை விசாரணைக்கு உட்படுத்த அந்த கல்வி நிலையங்களை ஆராய்ச்சி பண்ணி இது மாதிரி தவறுகள் நடக்குதா என்று போது ஏன் நீங்க குழு அமைக்கல? ஏன் குழு அமைக்கல? உங்க சௌரியத்துக்கு குழு அமைச்சுக்குவீங்களோ? உங்க சௌரியத்துக்கு யோசிச்சு பாருங்க. 6 பேரு, 6 பேரு. அவளும் வீரத்தில் சிறந்தவள் தான், அவளும் கடலுக்கு செல்லக்கூடியவள். தன் குடும்ப வறுமைக்காக 3 பெண் குழந்தைகளுக்கு தாயவ. 48 வயது, 48 வயது. டெல்லியில ஒரு பாலியல் வன்கொடுமை நடந்தா உடனே ஹேஷ்டேக் போடுறோம். அவங்களுக்கு நம்ம எல்லார்ட்டையும் நீதி கேட்கிறோம், ஜஸ்டிஸ் கேட்கிறோம். மும்பையில நடந்தா ஜஸ்டிஸ் கேட்கிறோம். ஆனா தமிழ்நாட்டுல நடந்தது ஏன் நாம பேசவே இல்லை? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இந்த மண்ணினுடைய மக்கள் வாக்கு செலுத்துறாங்கன்னா அதை விட கொடுமை, அதை விட பாவம் ஏதாவது உண்டா? 30 கிலோமீட்டர் தொலைவுங்க பொள்ளாச்சி. அவங்க கத்துன கத்தலும் கதறின கதறலும் நாகப்பட்டினத்துல 365 கிலோமீட்டர் இருக்கிற எங்களுக்கு கேட்டது. நாங்கள் அழுதோம். ஏன்? அந்த பெண்களும் என் வீட்டு பெண்கள். அவள் உடையை கலட்டும் போது, அவளை அடித்து துன்புறுத்தும் போது, பெல்ட்டால அடிச்சு உரிக்கும் போது, அவள் மேலாடையை கழட்ட சொல்லி துன்புறுத்தும் போது அடிவயிறெல்லாம் வலிச்சது. ஏன்? நம்ம வீட்லயும் பொம்பளை பிள்ளை இருக்கு, நாளைக்கு என்ன நிலைமையே தெரியல. பாதுகாப்பற்ற ஒரு சூழல்ல, பாதுகாப்பற்ற ஒரு நாட்டுல எப்படி விட்டுட்டு போறது என்ற பயம் இருந்தது. ஆனா 30 கிலோமீட்டர் தான் தொலைவு. 30 கிலோமீட்டர்ல அந்த பெண்கள் அலர்ன சத்தம் இங்க உள்ளவங்களுக்கு கேட்கவே இல்லையா? எப்படி இந்த திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் நம்ம வாக்கு செலுத்துறோம்? அருமை சொந்தங்களை, எனக்கு முன்னால் பேசிய ஒரு அண்ணன் சொன்னார், அம்மையார் கனிமொழி மீது அவர்கள் மீது எங்களுக்கு மிகப்பெரிய மரியாதை உண்டு, ஏதோ கொஞ்சம் நல்லவர்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னா, தயவு செஞ்சு அந்த எண்ணத்தை மாத்திக்கோங்கண்ணே, தயவு செஞ்சு மாத்திக்கோங்க. பெண்களுக்கான பாதுகாப்பை நாங்க வந்தாதான் உறுதி செய்வோம். தமிழ்நாட்டுல இளம் விதவைகள் அதிகமாயிட்டாங்க. காரணம் என்ன? சாராய கடை. அந்த சாராய கடையை நாங்கள் வந்தா மூடி விட்டுருவோம். சாராய ஆலையெல்லாம் நடத்துறது அம்மையார் கனிமொழி தான்.
மரியாதைக்குரிய உறவுகளுக்கு நான் ஒன்று சொல்றேன். சாராய ஆலைகளை வைத்திருப்பது அம்மையார் கனிமொழி அவர்கள். ஆனா அவங்க நினைச்சா மூடலாம், ஏன்னா ஆலை சாவியா அவங்கள்ட்ட தான் இருக்கு. அப்படித்தான் சொல்லி வந்தாங்க. நாங்க வந்தா மூடி விட்டுருவோம், எல்லாத்தையும் மூடி விட்டுருவோம் அப்படின்னு. இறுதியா என்ன பண்ணாங்க? சமூக நீதி, பெண்ணியம், திராவிட மாடல் பெண்களுக்கு பார் திறந்து விட்டாங்க மதுரையில. குடிக்கிறவங்களா வெளியில போய் குடிக்காதீங்க, பார் திறந்துருக்கோம், அங்க போய் குடிச்சிட்டு பப்ல டான்ஸ் ஆடுங்கன்ட்டாங்க. பெண்ணியம், சமூக நீதி இவங்க தான் பேசினாங்க. நாங்க தான் சமூக படுத்து கிடந்த சமூக நீதியை எடுத்து செங்குத்தா நிப்பாட்டணும்னு கும்பகோணத்துல காதல் திருமணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு கொலை செஞ்சுட்டாங்க. சாதி மாறி காதல் திருமணம். ஏன்? நீங்க தான் சாதி பார்த்து ஓட்டு கேட்டீங்க, சாதி பார்த்து சீட்டு கொடுத்தீங்க. இந்த 50 ஆண்டு கால ஆட்சி ஏதாவது ஒன்று மாறி இருக்கிறதா? ஆக பெரும் அறிவு சொந்தங்களே, இந்த பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட குடும்பம் இப்ப எப்படி இருக்குன்னு எனக்கு யாருக்காவது தெரியுமா? வெறும் 2 லட்சம் ரூபாங்க. 2 லட்சம் ரூபா. தமிழ் மக்களை நாங்கள் தான் பாதுகாக்க வந்த கடவுளுடைய மறு அவதாரம் என்று பேசிய ஸ்டாலின் 6 பேரால பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு உயிரோடு எரிபொருள் அவ மேல ஊத்தி எரிச்சிருக்காங்க. உயிரோடு அவள் துடி துடிச்சு சாக, அந்த உயிர் போகல அவளுக்கு. அப்போ ஏன்? 2 பெண் குழந்தைகள் திருமணம் ஆயிடுச்சு, இன்னொரு பெண் குழந்தை இருக்கு. இந்த மண்ணுல எப்படி அந்த பிள்ளைய விட்டுட்டு நம்ம போறது என்ற வலியாலும் வேதனையாலும் அவர் உயிர் போகவே இல்லை. அப்படி போகாம இருக்கும்போது அவங்க சாகலையா, பக்கத்துல இருந்த ஒரு பெரிய கல்லை தூக்கி அவங்க முகத்துல போட்டு அடிச்சு சிதைச்சிருக்காங்க. சிதைச்சிருக்கான். அவனை கைது செய்யல. 6 பேர்ல 2 பேர் மீது மட்டும்தான் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. 4 பேர் மீது வழக்கு பதிவு செய்யல. அவங்க மீது வழக்கு பதிவு செய்யுங்கன்னு போராண்டாங்க பாருங்க நாம் தமிழர் கட்சி. 200 பேர் மீது வழக்கு. திராவிட மாடல் ஜனநாயக கொடி கட்டி பறக்குது பாருங்க. இது ஜனநாயக ஆட்சி என்பதெல்லாம் பொய், அபத்தம். மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் சொல்றார், ஜெய் பீம்னு ஒரு படம் பார்த்தேன். அந்த படம் பார்த்தது விடிய விடிய நான் தூங்கவே இல்லை. கொசு நிறைய கடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் அந்த இடத்துல. ஏன்? பழங்குடியின மக்களை ஒருத்தரை கஸ்டடியில வச்சு காவல்துறை அடிச்சு கொன்னுட்டாங்க. ரொம்ப கொடுமையான முறையில கொன்னுட்டாங்க. என்னால தாங்க முடியல. அது உண்மை சம்பவம், இத்தனைக்கும் தாங்க முடியல அப்படின்னு சொன்னார். இவர் ஆட்சி பொறுப்பு ஏற்று ஓராண்டு ஆகுதுங்க. 11 பேர் சமீபத்துல நாலு நாளைக்கு முன்னாடி நாகப்பட்டினத்துல ஒருத்தர் 11 பேர் லாக்அப் டெத்து, சிறை கூடத்திலேயே அடித்து கொலை செய்யப்பட்டிருக்காங்க. தூத்துக்குடியில நடந்த எங்க அண்ணன் பென்னிக்ஸுக்கும் ஜெயராஜ் வழக்குக்கும் எங்க பார்த்தாலும் இறங்கி போராண்டாங்க திராவிட முன்னேற்ற கழகம். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய போர்வாள் அவருடைய கைக்கு நேரடி கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய காவல்துறை 11 பேர் அடிச்சு கொண்டிருக்காங்க. நான் எல்லா காவல்துறையும் சொல்லல, 11 பேர் அடிச்சு கொண்டிருக்காங்க. இதுக்கு இந்த திராவிட அரசு பேச மாட்டாங்க. இவ்வளவு கொடுமைகள் நடந்துட்டு இருக்கும் போது நாம கடந்து போறோம், மறந்து போறோம். ஏன்? நாம கட்சியை பார்த்தே ஓட்டு போட்டாலு பரம்பரை பரம்பரையான அதிமுகங்க, பெரிய ராஜராஜ சோழன் பரம்பரை, ராஜேந்திர சோழன், கரிகால் பெருவளத்தான் பரம்பரை, பரம்பரை பரம்பரையான திமுக. திருவாரூர்ல இருந்து ட்ரெயின் காசு கொடுக்காம திருட்டு ரயில் ஏறி வந்த கூட்டம், பரம்பரை பரம்பரையான திமுக. அவன் பரம்பரையில உங்களை சேர்த்துப்பானா?
அதுல திருட்டு ரயில் கிடையாது, இவர் திருட்டுத்தனமா ஏறி வந்திருக்கிறார். பரம்பரை பரம்பரையா சின்னத்தை பார்த்து ஓட்டு போற, சின்னத்தை நெஞ்சில பொறிச்சு வச்சிருக்கேன். ஏன் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த பொறுப்பில் இருந்த அதிகாரத்தில் இருந்தவருடைய மகன் தான் பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமைக்கு சொந்தக்காரன். அவனை தேர்ந்தெடுத்திருந்தீங்கன்னா அந்த குற்றத்துக்கு நீங்கள் உடன் போனவர்களா தான் அர்த்தம். வாக்கு செலுத்திருக்கீங்க. இப்ப விருதுநகர்ல நடந்த பாலியல் வன்கொடுமைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளருடைய மகன் தான் அதுக்கான காரணம். அவங்களுக்கு நீங்க தான் வாக்கு செலுத்தி தேர்ந்தெடுக்க வச்சிருக்கீங்க. நடக்கக்கூடிய மொத்த அநீதிகளுக்கும் காரணம் சிந்திக்காத மக்கள் பற்றி கவலைப்படாத மக்கள் தான், நிலத்தை பற்றி கவலைப்படாத மக்கள் தான் காரணம். மிக தெளிவா நாங்க சொல்லுவோம், மிக தெளிவா. தண்ணிங்க, தண்ணின்னு ஒண்ணு குடிச்சா அது சிறுவாணி தண்ணி தான் குடிக்கணும்பாங்க. அவ்வளவு அருமையான சிறுவாணி தண்ணி இன்னைக்கு எங்க இருக்கு? தனியார் மயமாயிடுச்சு, தனியார் மயமாயிடுச்சு. மழை பெஞ்சாலும் இனிமே எனக்கு தாண்டா சொந்தங்கிறான் ஒரு கம்பெனிக்காரன், எனக்கு தாண்டா சொந்தம், நீ பிடிக்க கூடாதுன்றான். அப்படிப்பட்ட ஒரு மாடல்ல வாழ்ந்துட்டு இருக்கோம் நாம. எவ்வளவு பெரிய துயரம் பாருங்க, எவ்வளவு துன்ப துயரம். பாதிக்கப்பட்ட பொண்ணு, அந்த பெண்ணு போய் அப்புறம் 2 லட்ச ரூபா பணத்தை கொடுத்து சரி பண்ணிட்டாங்கன்னு நினைச்சிட்டாங்க. வேலை கொடுக்குறேன்னாங்க. அந்த ராமேஸ்வரத்துல பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணினுடைய மகளுக்கு படிச்சிருக்கிறா, அரசு வேலை தர்றேன்னு அங்க இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் சொல்லிட்டு போயிட்டார். அந்த புள்ள ஒரு வாரமா அலையிறாங்க. இன்னும் அந்த அம்மாவுடைய உடற்கூராய்வு அறிக்கை, போஸ்ட்மார்டம் ரிப்போர்ட்டை கொடுக்க மாட்டாங்க. அங்க போய் காவல்துறை பேசினா காவல்துறை மிக கேவலமான வார்த்தையை அந்த பிள்ளையை பயன்படுத்தி பேசுறார். என்ன திமிரு, என்ன திமிரு! தமிழ் மக்களுக்கான அரசு என்று நீங்கள் வாக்கு செலுத்தி வெற்றி பெற வச்ச ஐயா ஸ்டாலின் அவர்கள், வடமாநில கூலி தொழிலாளி ஒருத்தன், வடமாநில ஹிந்திக்காரன் மணல் சரிவுல இறந்துட்டான். மணல் சரிவுல வேலை செய்யும் போது 10 லட்சம் ரூபாய் கொடுத்தாங்க. 10 லட்சம் ரூபா யாரோட வரி பணம்? உங்களோட என்னோட வரி பணம் 10 லட்சம் ரூபா. 6 பேரால பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கடுமையான முறையில மிக மோசமான அளவுல எரிபொருள் ஊத்தி கொலை செய்யப்பட்ட என் அக்காவுக்கு 2 லட்சம் ரூபாங்க. 2 லட்சம் ரூபா. நாங்க என்ன சொல்றோம்? தலைக்கு 2 லட்சம் ரூபா நாங்க தர்றோம். 6 பேரையும் நடு தெருவுல விட்டு நாங்க கொளுத்தவா? நாங்க கொளுத்தவா? தலைக்கு 2 லட்சம் ரூபா நாங்க தர்றோம். என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க நீங்க? தமிழ் பெண்கள் மீது கை வச்சா யாரும் கேட்க மாட்டாங்கன்னா? இந்த ஓசி கஞ்சி குடிக்கிற திமுக அண்ணா திமுக வேணா கேட்காம இருக்குங்க. சொந்த சோறு திங்கிற நாம் தமிழர் கட்சி நாங்க கட்டாயம் கேட்போம். கூட்டணி தர்மமா? தர்மத்துல 2 தர்மம் இருக்குங்க. 2 தர்மம் இருக்கு. ஒன்னு அறம், இன்னொன்னு பிச்சை. நீங்க என்ன இருக்கீங்க நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க எதுவா இருக்கீங்க. கூட இருக்கிறவன் தப்பு பண்ணாலும் தப்ப தப்பு தான் சுட்டி காட்டுறவன் நாங்க. தர்மத்தின் பக்கம் அறத்தின் பக்கம் நிக்கக்கூடியவன். ஆனா நாம எப்படி போயிட்டோம்? கொலையாளிகள் கூடயும் கொள்ளையடிக்கிறவங்க கூடயும் கூட நிக்கிறோம். இதை பெருமையாக பீத்தி கொண்டு கரவேட்டி கட்டி கொண்டு கூட 4 பேர் சேர்த்துக்கிட்டு தோல்ல துண்டை போட்டுட்டு நடந்து வீதியில வர்றோம். வலிக்குது மனசு.
வலிக்குது. ராமேஸ்வரத்துல எங்கே ஒரு மூலையில பாதிக்கப்பட்டா நமக்கு என்னன்னு இருக்கீங்க? நம்ம வீட்டுல நடந்துகிட்டு இருக்கோம். அந்த பிள்ளை பல பேர் பல பிள்ளைகள் நம்மிடம் சொல்லாமல் மறைக்கிறார்கள். பெத்தவங்கள்ட்ட சொன்னா மிரட்டுறாங்க. நான் இங்க திருச்சியில ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு வீட்டுக்கு போறேங்க. காலையில இங்கேருந்து போகும்போதே விடிய கிளம்புற 5 மணி, நல்ல உறக்கம். இங்கேருந்து போன பயண களைப்பு வர போய் படுத்து உறங்குறேன். 8 மணிக்கு எனக்கு ஒரு அழைப்பு. 8 மணிக்கு தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய காவல்துறை இருக்கு, பெண்கள் ஆணையம் இருக்கு, சமூக நலத்துறை இருக்கு, பெண்களை பாதுகாக்கின்ற அதிகாரிகள் இருக்காங்க. இவ்வளவு பேர் இருந்தோம் அந்த கல்லூரியில பாதிக்கப்பட்ட பெண் நாம் தமிழர் கட்சி சார்ந்த எங்களை அழைக்கிறா, எங்களுக்கு நீதி வேணும்னு அழைக்கிறா, எங்களுக்காக போராட நீங்கள் மட்டும்தான் இருக்கிறீர்கள் என்று அழைக்கிறா. ஒரு கல்லூரியினுடைய சேர்மன் 28 பிள்ளைங்களை பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்கான். 28 பிள்ளைங்களை. எப்படிப்பட்ட பிள்ளைங்க? அந்த பொண்ணு சொல்லும் போதே சொல்றா, நாங்கள் ஏழை குடியின் பிள்ளைகள், நாங்கள் வந்து கிட்டத்தட்ட பூர்வக்குடி மக்களா இருக்கக்கூடிய ஆதி தமிழ்குடி பிள்ளைங்க, எங்களுக்கான பின்புலம் இல்லாத பிள்ளைங்க, அப்பா அம்மா இல்லாத பிள்ளைங்க, வறுமை நிலையில இருக்கிற பிள்ளைங்க எல்லாத்தையும் அவர் கணக்கெடுத்து வைத்துக் கொண்டு எங்களை குறிவைத்து குறிவைத்து பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கி இருக்கிறான்னு சொல்றா. அவள் வலிக்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல போறீங்க? ஒரு பக்கம் அவள் போராட்டம் அது காண்பிக்கப்படலை. இந்த ஊடகம் இருக்கு பாருங்க, ஐயோ ஐயோ ஒன்னும் சொல்றதுக்கு இல்லை. எங்க அண்ணன் சொன்ன மாதிரி டீ கடையில போய் டீ குடிக்காம பால் டாயில குடிப்பாங்க. அதை எடுத்து போறத ஊடகம் 4 நாளா நயன்தாரா கல்யாணத்தை போட்டாங்க. 4 நாளா. அந்த அம்மா திருப்பதி கோயிலுக்கு போகும்போது படி ஸ்லிப் ஆயிருச்சான். அதை 12 தடவை போடுறான், சட்டை எடுத்து சட்டை எடுத்து போடுறான் ஊடகம். 28 பெண்களை ஒரு கல்லூரியினுடைய சேர்மன் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்படுறான். ஒரு ஊடகம் காட்டலையே, ஒரு ஊடகம் காட்டல. என்னவா இருக்கு? தமிழக அரசியலை நிர்ணயிக்கின்ற 3ஆம் படி ஊடகம். ஆனா இன்னைக்கு என்னவா இருக்கு? எது ஒன்றை பத்தி இந்த மக்களுக்கு கவலை இல்லை. ஏன்? சமூகமே இன்னைக்கு குற்ற சமூகமாக மாறி போயிருச்சு. ஒரு கடலோடி மக்களை நாம் ஏத்துக்கிட்டதே இல்லை. சமவெளி மக்களுக்கு கடலோடி மக்களுடைய வலி என்ன தெரியவே இல்லை. கடைக்கு மீன் வருதுங்க, கடைக்கு மீன் வருது, அந்த மீனை வாங்கி நான் சமைச்சு சாப்பிடுறேன், அவ்வளவுதான். அந்த மீன் கடைக்கு வருவதற்கு எத்தனை உயிர்கள் அந்த கடலில் ஈகமாயிருக்கிறது, தியாகமாயிருக்கிறதுன்னு தெரியல. நிறைய பேர் அதிகாரிகள் சொல்றாங்க, கடல் தொழில் ஆபத்தானது தானே, அதை விட்டுட்டு நீங்க வந்துருங்களேன், படிச்சு வேற வேலை பாருங்களேன். ஏன் 1000 படித்தாலும் கடல் எங்களுடைய பூர்வீகம், தாய்மடி, ஒருபோதும் விட்டுட்டு வர முடியாது. அப்படி விட்டுட்டு வருவதா இருந்தா லட்சக்கணக்கான உயிர்கள் சுனாமில பறி கொடுத்தோமே, லட்சக்கணக்கான உயிர்களை பறி கொடுத்தோம். வேற யாருனாலும் அடுத்த வாரமே கடலுக்கு போக துணிவானா? அப்படி இருந்தும் துணிந்து போன கூட்டம் தான் இன்னைக்கு 6 பேரால பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு செத்து கிடந்தது. அவள் வீரம் மரித்து போயிடல, அவள் வீரம் மரித்து போயிடல. அவள் கையினுடைய அந்த கையினுடைய மறுமறுப்பு இருக்கு பாருங்க, அந்த மறுமறுப்பால் ஓங்கி அறைந்தால், சிங்கம் சொல்ற மாதிரிலாம் கிடையாது, ஓங்கி அறைந்தா ஒரு அடியில செத்துருவான். ஒரு ஆளா இருந்திருந்தா.
ரெண்டு ஆளா இருந்தாலும் அவ சமாளிச்சிருப்பா. ஏன்னா ரெண்டு கையாலும் துடுப்பு போட்ட கை, மீன் கூடைகளை தலையில் சுமந்து கொண்டு ஒரு கூடை தலையிலும் ஒரு கூடை இடுப்பிலும் வைத்துக் கொண்டு போனவ. கடல் பாசிகளை போய் கடல்ல மூழ்கி எடுக்கிறது சாதாரண இல்லைங்க. அரை மணி நேரம் உங்களால படகுல போக முடியாதுங்க. அரை மணி நேரம் வாந்தி வந்துடும். அரை மணி நேரம் உங்களால போக முடியாது. ஒரு காத்து, ஒரு கோடை காத்து வாடை பக்கம், அதாவது தெற்கு நோக்கி வடக்கு நோக்கி மாறி திசை மாறி அடிச்சதுன்னா உங்களால படகுல நிக்க முடியாது. படகுல நிக்க முடியாது, தடுமாறி விழுந்துருவீங்க தண்ணியில. ஆனா நீங்க எப்படிப்பட்ட காற்ற புயலை எதை அடித்தாலும் அவள் நிப்பா. தடுமாறி தண்ணீர் விழுந்தாலும் நீந்தி கரை சேர்வா. அவ்வளவு வீரம் செறிந்தவளை தான் செதைச்சு போட்டுட்டியான், செதைச்சு போட்டுட்டியான். ஆனால் நமக்கு வலிக்கல. ஏன்? வலி அவளோட முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறோம். எதை வேண்டாலும் வேணாலும் சகித்துக் கொள்ளலாங்க, எதை வேண்டுமானாலும் சகித்துக் கொள்ளலாம். உங்கள் வளங்களை சூறையாண்டாங்க, சகிச்சுட்டு போனோம். உங்கள் நிலங்களை சூறையாண்டாங்க, சகிச்சுட்டு போனோம். கடலை வித்து காசாக்குனா சகிச்சுட்டு போனோம். மீத்தேன் ஈத்தேன் திட்டங்கள்லாம் கொண்டு வந்து விவசாய நிலங்களை எல்லாம் கொள்ளையடிச்சான். உங்களுடைய குடிநீர் வாழ்வாதாரம் அடுத்த தலைமுறைக்கான சொத்து, அந்த நீர் வளங்களை எல்லாம் தனியாருக்கு தாரை வாத்தான். எல்லாவற்றையும் சகித்து கொண்டு போனீங்க. எப்படிங்க உங்க வீட்டு பெண்கள் மீது கை வைப்பதை நீங்க சகித்து கொண்டு போறீங்க? எப்படி சகிச்சுட்டு போறீங்க? தமிழகத்துல இந்த கடலோடி பெண்ணுக்கு நடந்த பிரச்சனை வேற எங்கேயாவது இந்தியாவில நடந்ததுன்னா பெரிய சம்பவமா இருக்கும். நாங்க ஜனநாயகவாதிகளா போயிட்டோம் நீங்க நினைக்கிறீங்க. சில விடயங்களை மறுத்து தான் மட்டும்தான் நாங்கள் பொறுத்து போவோம். எங்களை ஆயுதம் ஏந்த விட்டுறாதீங்கன்றதை அரசுக்கு எச்சரிக்கிறோம். எவ்வளவு சகித்து போக சொல்றீங்க? இந்த பொண்ணு போய் உடற்கூராய் சான்று கேட்கிறா, அதுக்கு அவ்வளவு மோசமான வார்த்தைகள். இன்னும் சட்டத்துக்கு புறம்பா செயல்படுதுன்னு சொல்றார் மாவட்ட ஆட்சியர். அந்த இறால் தொழிற்சாலை ஒரு இறால் பண்ணையில வேலை பார்த்தா வட மாநிலத்தவங்க அவங்க. அந்த இறால் தொழிற்சாலை உரிமையாளர் மீது இன்னும் வழக்கு போடல, இன்னும் வழக்கு பதிவு செய்யல. அந்த இறால் தொழிற்சாலையும் இழுத்து மூடல. மாறாக போராடின 200 பேர் மீது வழக்கு. ஏன்? எங்களை அடிச்சு கலைச்சு விட அன்னைக்கு புறப்பட்டாங்க. இவங்களுக்கு போராடினவங்களை சுட்டே பழக்கப்பட்டவங்க. போராடினவங்களை இப்ப இல்ல, மாஞ்சோலை போராட்டத்துல இருந்து தொடங்கி தூத்துக்குடி ஸ்டெர்லைட் வரைக்கும் மக்களை அடித்து உதைத்து சுட்டே குறிப்பாத்து சுடுறாங்களா? என்னமோ பாகிஸ்தான்ல சுடுற மாதிரி, சீனால சுடுற மாதிரி குறிப்பாத்து சுடுறாங்களா? யாரு? தாமிர ஆலை வந்தால் உங்கள் வீட்டு அம்மாவின் கர்ப்பப்பையில் இருக்கிற குழந்தையும் கருகி போய் வேண்டும் என்று போராண்டாங்க பாருங்க. அவங்கள சுட்டாங்க, அவங்கள சுட்டாங்க. இந்த திமுகவையும் அண்ணா திமுகவையும் ஒழிச்சு கட்டாம நாம் தமிழர் கட்சி ஒருபோதும் தூங்காது. நீங்க வேணா பாத்து, நீங்க வேணா பாத்து. என்னைக்கு எங்கள் வீட்டு பெண் மீது கை வைக்க தொடங்கி விட்டார்களோ அதை பார்த்து கொண்டு இந்த அரசியல் கட்சிகள் நடத்தி கொண்டு இன்றும் ஓராண்டு சாதனை, ஓராண்டு வேதனை, ஒரு பக்கம் விடியல் ஆச்சு. சரியான விடியா மூஞ்ச ஆட்சியில வந்து மாட்டிக்கிட்டோம் நாங்க. விடியல் ஆச்சு, தெருக்கு தெரு விடியல் ஆச்சு, பேனர் பதாகை என்னெல்லாம் சட்டத்துக்கு புறம்பா இருக்க எல்லாம் செய்யுது. உண்மையா சொல்ல போனா இந்த அரசு நமக்கான அரசே அல்ல. ஏன்னா நமக்கானவர்கள் ஆளல.
விவசாயத்துக்கு தண்ணீர் வாங்கி தர முடியல விவசாயத்துக்கு. ஆனா ஒவ்வொரு ரயில் நிலையத்திலையும் பேருந்து நிலையத்திலும் என் மனைவியினுடைய கம்பெனி தண்ணீர் தாண்டா வாங்கி குடிக்கணும்னு ஆர்டர் போட்டு வச்சிருக்கான். எப்படி இருக்கு பாருங்க. விவசாயத்துக்கு தண்ணீர் வாங்கி தர முடியல. மேகதாதான பேசவே மாட்டோம், காவிரி நதி நீர் பேசவே மாட்டோம். ஆனா என்ன செய்வோம்? நாங்க நிலத்தடி நீரை உறிஞ்சு நாங்க பாட்டில தண்ணி தருவோம், அதை வாங்கி குடிங்க. ஏன்னா கம்பெனி என் ஒய்ஃப் இது, என் மனைவி இது. அவ்வளவுதான் இன்னைக்கு, அவ்வளவுதான். காலத்திற்கு இவர்களுக்கு மாறி மாறி வாக்கு செலுத்தி விட்டு இந்த நாடு அடைந்த நன்மை என்ன, இந்த மாநிலம் அடைந்த நன்மை என்ன? கடன் இல்லாத வாழ்க்கை, உங்களுடைய சுற்றுப்புறம், பெண்களுக்கான பாதுகாப்பு, குழந்தைகளுக்கான தரமான கல்வி, நல்ல மருத்துவம், தூய குடிநீர், இலவச குடிநீர், எது ஒன்றாவது கிடைச்சிருக்கா நமக்கு? எது ஒன்றாவது? எதுவும் கிடையாது, எதுவும் கிடையாது. நீங்கள் போராடித்தான் சாக வேண்டும் என்ற நிலைமை கொண்டு வந்து வச்சிருக்காங்க. எது எல்லாத்துக்கும் நீங்க போராடணும். மாணவர்களா போராடணும், மருத்துவர்களா போராடணும், மீனவர்களா போராடணும், விவசாயிகளா போராடணும், தொழிலாளர்களா போராடணும். எது ஒன்றுனாலும் நீங்கள் போராடணும், போராடித்தான் பெறணும். 50, 60, 75 வருஷத்துக்கு முன்னால நாம் சுதந்திரத்துக்காக போராடணும். உண்மையிலே இப்ப சுதந்திரம் இருக்கான்னு கேட்டு போராட வேண்டியதா இருக்கு. ஏன்? பாதிக்கப்பட்ட மக்களுக்காக ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்க கூட இங்க சுதந்திரம் இல்லை. கேட்டா இது ஜனநாயக நாடு, இதுதான் திராவிட மாடல். ராமேஸ்வரத்தில் பாதிக்கப்பட்ட எங்க அக்கா பாலியல் வன்கொடுமைக்கு பாதிக்கப்பட்டவர்களுக்கு 1 கோடி ரூபாய் தமிழக அரசு நிவாரண உதவித்தொகை. நாங்கள் கையாலாகாத அரசு, உங்களை காப்பாற்ற முடியாத அரசு என்று பகிரங்கமாக சொல்லி 1 கோடி ரூபாய் நிவாரணம் வழங்கணும். அந்த பெண்ணுக்கு அரசு பதவி வழங்கணும். அவருடைய குடும்பம் மிக மோசமான வறுமை சூழல்ல இருக்கு. அவங்களுக்கான வேலை வாய்ப்பை உறுதி செய்யணும். சட்டத்திற்கு புறம்பாக நடக்கக்கூடிய அனைத்து தொழிற்சாலைகளையும், அனைத்து இறால் தொழிற்சாலையும் உடனடியாக எடுத்து மூடணும். அந்த தொழிற்சாலையினுடைய உரிமையாளர் மீது வழக்கு பதிவு செய்யணும், வழக்கு பதிவு செய்யணும். இது திருச்சியில் இருக்கக்கூடிய என் ஈழ தமிழ் மக்களுக்கான, இந்த நிலத்தின் பூர்வகுடி மக்களுக்கான விடுதலை உடனே செய்யப்படணும், உடனே செய்யப்படணும். அண்ணன் பேரறிவாளனுக்கு விதித்த தீர்ப்பு தான் மற்ற 6 பேருக்கும் ஏற்கனவே ஒரு நீதி அரசர் சொன்னது போன்று மீதமுள்ள 6 விடுதலை செய்யணும். அப்பதான் நீங்க மாத்தட்டி கொள்ளலாம். ஓராண்டு சாதனை, ஓராண்டு சாதனை. விடியல் அரசு திராவிட மாடல்லாம் சமூக நீதி சமூக நீதி பேசி சாதி ஆணவ கொலைகளை ஊக்கப்படுத்தி கொண்டிருக்கிற தமிழக அரசை நாங்கள் வன்மையா கண்டிக்கிறோம், வன்மையா கண்டிக்கிறோம். பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்யாது எங்களை நடுத்தருவில் நின்று போராட வைத்த மரியாதைக்குரிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை வன்மையாக கண்டிச்சு உடனடியாக இதுக்கெல்லாம் ஒட்டுமொத்த காரணமாக இருக்கக்கூடிய சாராய கடை, மதுக்கடைகளை தமிழக அரசு முற்றுமுழுவதுமாக பூரண மதுவிலக்கை அமல்படுத்தி மதுக்கடைகளை நிரந்தரமா எடுத்து மூடணும். அது வரைக்கும் நாம் தமிழர் கட்சி எங்கு பார்த்தாலும் போராடி கொண்டே தான் இருக்கும். மாநில மகளிர் பாசறை எங்கு பார்த்தாலும் இந்த போராட்டங்களை முன்னெடுத்து கொண்டே தான் இருப்போம். இது உங்களுக்கான சவாலாகவே நான் விடுறேன். நீங்க நிறுத்தல, நாங்க நிறுத்த வைப்போம். வாய்ப்பிற்கு நன்றி, விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.